Hello friends, welcome to Kitchen to Plate.
ஒரே உடம்பு வலின்னு கிரிக்கெட் விளையாட்டு வந்து அவர் படுத்துட்டாரு. எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த மேஜிக் ஒன்று ஞாபகம் வந்து நானும் கிச்சன் பக்கம் போய் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 3 டீஸ்பூன் கண்டந்திப்பிலி சேர்த்து தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் பெருங்காய கட்டி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருங்காய பொடி சேர்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகா வத்தல் 3, அரிசி திப்பிலி 1 டீஸ்பூன், சுக்கு குட்டி பீஸ், தனியா 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து தனியாக ஆற விட்டுடுங்க. இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரையும் பாதியுமாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது 1 டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு தாளிச்சிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க.
இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.
இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பொடியிலேருந்து இதில் 3 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கண்டந்திப்பிலி ரசம் ரெடி. லஞ்சுக்கு என் ஹஸ்பண்ட் இதை சாப்பிட்டுட்டு உடம்பு வலிலாம் சரியாக போச்சு, நான் திருப்பி விளையாட போயிட்டு வரேன் பாயின்ட்டு போயிட்டாரு.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிடுங்க.